நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
இது நாள் வரை இது மாதிரி கிராண்டாக என்றைக்குமே நான் பர்த்டே கொண்டாடினது கிடையாது. இன்றைக்கி கொண்டாடி இருக்கேன். இருந்தும் என்னால் முழுசாக சந்தோஷப்பட முடியல. அவங்க இல்லாமல் என்னால் நிம்மதியாகவே இருக்க முடியாது போல். விழியிலே என் விழியிலே கனவுகள் கலைந்ததே, உயிரிலே நினைவுகள் தழும்புதே. கன்னங்களில் கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே.
சோனி, ஏய் சோனி, உன்னதான். என்னாச்சு சோனி, நீ கேக் சாப்பிடவே இல்லை? இந்தா கேக் சாப்பிடு.
நீங்களா? நீங்கள் இங்கே வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. உங்களுக்கு எப்படி தெரியும் என் பர்த்டேன்னு?
உங்கள் அம்மா தான் காலையில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
என்னது, எங்கள் அம்மாவா? எங்கள் அம்மா எப்படி உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க? எங்கள் அம்மா உங்களுக்கு தெரியுமா?
ஏன், எங்கள் சித்திக்கு என்னைய தெரியாதா?
என்னது, சித்தியா?
ஏய் சோனி, என்னடி ஆச்சு உனக்கு? பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உங்க அம்மா தானே எனக்கு சித்தி, என்னை உங்க அம்மாவுக்கு தெரியாதா என்ன?
சபரி அண்ணா, நீயா?
ஆமாடி சோனி, நான் தான். ஏன், பார்த்தா உனக்கு அப்படி தெரியலையா என்ன?
இல்லைண்ணா, சொல்லு, என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகலை, உனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, நான் ஏதோ ஒரு யாபத்தில் இருந்துட்டேன். சொல்லு, என்ன?
நீ அங்கே கேக்கே சாப்பிடல சோனி, இந்தா கொஞ்சம் சாப்பிடு.
இல்லைண்ணா, எனக்கு இப்போ வேண்டாம், நான் கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்றேன்.
அப்போ ஓகே, நான் கொண்டு அங்கே வச்சிடுறேன், நீ அப்புறமேட்டு எடுத்து சாப்பிடு, ஓகே?
ம், சரிண்ணா.
சோனி.
சொல்லுண்ணே, என்ன ஒரே இல்லை இழுக்கிற? நான் தான் சோனி.
இல்லை சோனி.
அட, என்னட்ட கேட்குறதுக்கு என்னண்ணா உனக்கு கூச்சம்? என்னன்னு கேளு, சொல்கிறேன்.
அந்த சுமதியத்த பொண்ணு, அந்த பொண்ணு பேர் கூட ஆமா சோனி, அந்த சௌமி.
சௌமியாண்ணா? ஐயோ அண்ணா, நீ பாட்டுக்கு அந்த பொண்ணை லவ் பண்ணுறான்லாம் சொல்லிடாத. ஆல்ரெடி அந்த பொண்ணை ஒரு ஆள் லவ் பண்ணுது.
ஏய் அவசரம் கொடுக்க, எப்போ பாரு என்னை பேச விடாம நீயே பேசிக்கிட்டு இருப்பியா? நான் சொல்றது முதல்ல கேள்வி.
<laughs> சரிண்ணா, சொல்லு.
அந்த பொண்ணு லவ் பண்றது எனக்கு தெரியும், அந்த பொண்ணு யாரை லவ் பண்ணது கொண்டு எனக்கு தெரியும்.
ஓ, தெரியுமா? பிரதீப் அண்ணா சொல்லிட்டாங்களா?
ஆமா, சொல்லிட்டான்.
சரி சரி, கோவப்படாத, நீ என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லு.
அது வந்து சோனி.
அண்ணா, நீயா இது இப்படி வைக்கப்படுற?
ஜி போ சோனி.
டேய் அண்ணா, வெக்கப்படுறியா? அந்த கன்றாவியெல்லாம் என்னால் பார்க்கவே முடியல. நார்மல் ஃபேஸுக்கு வாடா.
இதுக்கு தான் நான் உன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்லை, போடி.
சரி சரி, கோச்சிக்காத அண்ணா, சாரி, ஓகேவா?
போடி, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் சாரியும்.
டேய் அண்ணா, இதுக்கெல்லாமா கோச்சிக்குவ? திரும்புடா, சாரிடா.
இதுக்கு நீ மூஞ்சி அங்கிட்டே திருப்பி வச்சுருக்கலாம், பார்க்க சகிக்கலை.
ஏண்டி என்னை படுத்துற? போ, உன்கிட்ட நான் எதுவுமே சொல்ல, நான் போறேன்.
ஏ ஓகே ஓகே, சாரி, ஓகேவா சொல்லு.
நான் உன்கிட்ட சொல்கிறேன், நீ யார்ட்டுமே சொல்லக்கூடாது, தம்பி தங்கச்சி கூட சொல்லக்கூடாது, ஓகே?
அப்படி என்னண்ணா ரகசியம்?
சௌமியா கூட ஒரு பொண்ணு வந்தால?
ஆமாம், கார்த்திகா. அவளுக்கு என்ன?
அவளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சோனி.
ஐயோ, என்னண்ணா சொல்கிற? அந்த பொண்ணு ஒரு ஆளை லவ் பண்ணுதுண்ணா.
என்ன சோனி சொல்கிற?
ஆமாண்ணா, அவள் ஒரு பையனை லவ் பண்ணுறா. அந்த பையனும் இவளை சீரியஸாக லவ் பண்ணுறான்.
ஏய் சோனி, பொய் சொல்லாத சோனி, உண்மையுமே அவளை லவ் பண்ணுறாளா?
ஆமாண்ணா, உண்மையுமே ஒரு பையனை லவ் பண்ணுறா அவ. மூஞ்சி பாரு எப்படி தொங்கிருச்சுன்னு. மூஞ்சி பாரு எப்படி தொங்க போட்டான்னு. டேய் அண்ணா, டேய் நீ வெக்கப்படுறத கூட பார்த்தலாம் போல இருக்குடா. இப்படி இருக்காத, பார்க்கவே முடியல.
போ சோனி.
அண்ணா, ஊரில் பொண்ணா இல்லை, இந்த ஒரு பொண்ணு தானே இருக்குது, பார்த்துக்கலாம் விடு.
உனக்கு அதெல்லாம் புரியாதுடி சோனி.
என்ன புரியாது எனக்கு? என்ன புரியாது?
இது நாள் வரை எந்த பொண்ணையும் லவ் பண்ணாமல் முதல் தடவை ஒரு பொண்ணை பார்த்து பிடிக்கும் போது அந்த பொண்ணை மறக்கணும்னு நினைக்கும் போது வரும் பாரு கஷ்டம். இப்போ அந்த நிலைமையில தான் நான் இருக்கிறேன். உனக்கு அந்த கஷ்டம்லாம் புரியாது. நீயும் ஒருத்தனை லவ் பண்ணி அவனை மறக்கணும்னு நினைக்கும் போது தான் அந்த கஷ்டம் உனக்கு புரியும்.
அந்த கஷ்டம் எனக்கும் புரியும்ண்ணா. நீயாவது வெளியே சொல்லிட்டு என்னால் எதுவுமே சொல்ல முடியல. ஐயோ அண்ணா, சாரிடா, நான் அப்படி வந்துட்டு சொல்லியிருக்கக்கூடாது. நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுவேன்னு தெரியாது. நான் சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன். அந்த பொண்ணு வேறு யாரையும் லவ் பண்ணலண்ணா.
நான் கஷ்டப்படுவேன்னு பொய்யெல்லாம் சொல்லாத சோனி, விடு, நான் பார்த்துக்கிறேன்.
ஐயோ அண்ணா, உண்மையுமே அந்த பொண்ணு வேறு யாருமே லவ் பண்ணல.
என் வாழ்க்கை உரமாக அட நீயும்
உன் மேலே சத்தியமாக சொல்கிறேன், அந்த பொண்ணு யாரையுமே லவ் பண்ணல.
ஏய் ஏன்டி என்னை படுத்துற?
பிறந்தாயே, என் உயிரே உறவாக
இதுல எல்லாமா பொய் சொல்லுவேன்? என்ன
ஐயோ அண்ணா, அடிக்காத.
என் நெஞ்சில் கரைஞ்சாயே.
பிறந்த நாள் அதுவுமா அடிக்கக்கூடாதுன்னு விட்டுட்டு போறேன். மறுபடியும் ஏதாவது பொய் சொல்லு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
பசி தூக்கத்தை மருந்து நீயும் வடி பாசத்தை
இதே மாதிரி எப்பவும் ஹாப்பியா இரு சோனி.
நீ இருக்கும்போது எனக்கு என்னென்ன கவலை?
பொழிஞ்சாயே.
நான் எப்பயுமே சந்தோஷமாக தான் இருப்பேன்.
தினம் முகம் பார்த்து பூக்கும் புது விடியலும் தந்தாயே. நீ எனக்கு சாமி, இந்த பூமி எல்லாம் நீதானே. உன் சிரிப்பு போதும் நீ கேட்டாய் உசுர தாரேனே.
சரி சரி, கேட்க கொண்டு இங்கே வைக்கிறேன், வந்து சாப்பிடு. ஓகே?
டேய் அண்ணா, நான் கேக் திங்கிறது இருக்கட்டும், நீ கார்த்திகாவை லவ் பண்ணுறியா? சொல்லிட்டு போடா.
<laughs> அதெல்லாம் சொல்ல முடியாது, புடி.
அப்போ அண்ணன் கார்த்திகாவை லவ் பண்ணுறான் போல. கொடுத்து வச்சவ கார்த்திகா. அண்ணன் சொல்கிறது உண்மை தானே? லவ் பண்ணுறவங்கள மறக்கிறது எவ்வளோ கஷ்டம். அவங்க யாரை வேணால் லவ் பண்ணட்டும், ஆனால் என் மனசில் அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. என்ன தான் நான் அவங்கள லவ் பண்ணாலும் அவங்க என்னை திரும்பி லவ் பண்ண போகிறதில்ல. காரணம், அவங்க ஆல்ரெடி ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாங்க. அப்படியே நான் லவ் பண்ணி அதை நம்ம வீட்டில் சொன்னாலும் அதெல்லாம் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அவங்கள நான் மனசார எப்போவுமே நினச்சிக்கிட்டு தான் இருப்பேன். சிவா மனசில் யார் வேணால் இருக்கலாம், ஆனால் என் மனசில் சிவா மட்டும்தான். பிரதீப் அண்ணாவோட சிவாவும் வருவாங்க பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் அவங்க கூட இவங்க வரல. என்னாச்சுன்னே தெரில. நேற்று அவங்களோட ஒழுங்காவே பேசலை. அவங்கள பார்க்கணும் போலவே இருக்குது.
என்னடி சோமி, சோனி மட்டும் தனியாக நிற்கிறா?
என்னன்னு தெரியல எங்க.
ஒருவேளை சிவா வரலன்னு ஃபீல் பண்ணுறாளோ?
நானும் அதை தாங்க நினைக்கிறேன். நீங்கள் சிவா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களா?
ம், பண்ணேன்டி. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பண்ணேன்.
சிவா அண்ணன் என்ன சொன்னாங்க? பெங்களூர் கிளம்பி போயிட்டாங்களா?
நான் மட்டும் கொஞ்சம் லேட்டாக கால் பண்ணியிருந்தேன், அவன் பெங்களூர் கிளம்பியிருப்பான்.
அப்போ அண்ணன் பெங்களூர் போகலையா?
இல்லடி, போகல. கரெக்டாக அவன் கிளம்பும்போது நான் கால் பண்ணிட்டேன். கால் பண்ணி இங்கே வாடான்னு சொன்னேன், வந்துட்டு இருக்கான்.
என்னங்க சொல்கிறீங்க? அண்ணன்ட்ட என்னன்னு சொல்லிங்க வர சொன்னீங்க?
அவன் சோனி லவ் பண்ணலன்னு நினச்சி தானே ஊருக்கு கிளம்புனான்.
ஆமாம்.
அதைத்தான் அவன்கிட்ட சொன்னேன். நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் இல்லைடா, சோனி உன்னைத்தான் லவ் பண்ணுறா, சௌமி தான் என்கிட்ட சொன்னா, நீ சீக்கிரம் கிளம்பி வான்னு சொன்னேன்.
அண்ணன் என்ன சொன்னாங்க?
லொக்கேஷன் ஷேர் பண்ணடான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான்.
சோனிக்கு பர்த்டேன்னு சொன்னீங்களா?
ம், சொன்னேன் சொன்னேன்.
பாரா, எங்கள் அண்ணன் மேலே அவ்வளோ கோவமா?
நான் ஏன்டி என் மச்சான் மேலே கோவப்படணும்? கோவம்லாம் இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவனுக்கு பிடிச்ச லைஃப் அவனுக்கு அமைய போகுது இல்லை, அதனால. ஏய் சௌமி, சோனி சிவாவை அக்செப்ட் பண்ணிப்பார்ல? நீ சொன்னதுனால தாண்டி நான் அவனை வான்னு சொன்னேன். ஏற்கனவே மனசுடைஞ்சு போயிருக்கான்.
ஐயோ, ஏங்க கவலைப்படுறீங்க? நான் தான் சொல்கிறேன்ல, சோனி கண்டிப்பாக சிவா அண்ணனை தான் லவ் பண்ணுறேன். எனக்கு நல்லா தெரியும்.
ம், சரிடி. நம்ம போய் சோனிகிட்ட பேசும்போது அவள் சிவா பற்றி கேட்டால் அவன் பெங்களூர் போயிட்டான்னு சொல்லு, சரியா? அவன் வர்றதை அவள்கிட்ட சொல்லாத.
ஐயோ பாவங்க, பர்த்டே அதுவும் அவளை ஏமாற்ற வேண்டாமே.
ஏய் பைத்தியம், அவளை நம்ம ஏமாத்தலடி, அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறோம்.
ம், சரிங்க.
ம், சரிவா போகலாம். அவள் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கா, போய் கொஞ்ச நேரம் அவளோட பேசிகிட்டு இருக்கலாம்.
என்னடி சோனி, நீ மட்டும் தனியாக வந்து நின்றுட்டுருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி சோமி, எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அதான் கொஞ்ச நேரம் வெளில வந்து நிற்கலாமேன்னு வந்தேன். அண்ணா சாப்பிட்டீங்களா?
அட ஏம்மா அந்த கதையை கேட்குற? பிரியாணி நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், செல்வியம்மா அள்ளி அள்ளி வச்சுட்டாங்க போ.
அப்போ நீங்கள் என்னை விட்டுட்டு சாப்பிட்டுட்டீங்களா?
எங்கள் சித்தி இப்படி தாண்டி, யாராவது ஒரு ஆள் பிடிச்சிருச்சுன்னா போதும், அவங்கள இப்படி தான் சாப்பிட வச்சு கொன்றுவாங்க.
இவங்களே போய் சாப்பிட்டு வந்துட்டாங்க. அப்போ பிரியாணி ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னடி சோமி இப்படி சொல்லிட்ட? செம்ம டேஸ்ட்டு தெரியுமா பிரியாணி. உனக்கு துணைக்கு ஆள் இல்லைன்னா சொல்லு, உன் கூட வந்து நான் கொஞ்சம் சாப்பிட்டு வந்துடுறேன்.
ஏன் நீங்களும் நானும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றத பார்த்துட்டு எங்கள் அம்மா என்னை விளக்க மாத்தல் அடிக்கிறதுக்கா? அட போங்கங்க.
என்னடி பொசுக்குன்னு விளக்கமாரெல்லாம் சொல்கிற?
சாரிங்க, எவ்வளோ நேரம் தான் நானும் டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறது, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஐயையோ, இனிமேல் உனக்கிட்ட கொஞ்சம் பார்த்து தான் பேசணும்.
சரி பிரதீப் அண்ணா, எப்போவும் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் தானே வருவீங்க, இன்றைக்கி நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க?
யாரும்மா சொல்கிற, சிவாவையா?
ஆமாண்ணா, எப்போவும் நீங்கள் அவங்களோட தானே வருவீங்க, இன்றைக்கி எங்கே அவங்கள காணோம்?
ஏங்க, நான் சொல்லும்போது நீங்கள் நம்பலல்ல, சோனி சிவாவை லவ் பண்ணுறான்னு. இப்போ பாருங்கள், ஹாப்பியாக தானே இருக்கா. சிவா அண்ணன் பெங்களூர் போயிட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவன் ஃபேஸை பாருங்கள் எப்படி மாறும்னு.
அப்படிங்கிற? சரி சரி, பார்க்கலாம்.
என்னடி சோமி, நீ மட்டும் அண்ணன்ட்ட தனியாக என்னவா பேசிகிட்டு இருக்க?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நானும் அதை தான் கேட்டுட்டு இருந்தேன், ஏன் சிவா அண்ணன் வரலன்னு.
ஏன் நான் சிவா வரல?
இல்லைம்மா தங்கச்சி, அவன் ஊர்லேயே இல்லை, அவன் பெங்களூர் போயிட்டான்.
என்னண்ணா சொல்கிறீங்க? நேற்று தானே நம்மளோட மனோரா வந்தாங்க.
ஆமாம்மா, அதுக்கப்புறம் தான் அவன் பெங்களூர் போனான். நான் மார்னிங் ஃபோன் பண்ணும்போது தான் எனக்கே சொன்னான்.
ஓ அப்படியா?
நான் சொன்ன மாதிரி அவன் ஃபேஸ் ரியாக்ஷன் மாறுனுச்சா?
ஆமாண்டி சோமி, அப்போ சோனி சிவாவும் லவ் பண்ணுறா தானே?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.